திரையுலக பிரமுகர்களுக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். டி சிவா பேசினோடனே ஆமன் அப்படின்னு சொல்லி இப்போ உட்கார்ந்து தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு இந்த படத்தை பற்றியும் படக்குழுவை பற்றியும் விலாவரியாக வந்து மிக அழகாக தொகுத்து வச்சார் அவர். அதை வழிமொழிந்தாவே போதும் அப்படின்ற மாதிரி இருந்தது அவருடைய பேச்சு. காஜாவுடைய இந்த மேடை நிற்கிறது வந்து நான் என்னுடைய தயாரிப்பு மேடையில் நிற்கிற மாதிரி ஒரு மகிழ்ச்சி எனக்கு தருது. ஏன்னா அந்த அளவு காஜா வந்து எல்லோருக்கும் மிகவும் நெருக்கமானவர். அவருக்குள்ள நண்பர்கள் வட்டாரம் இருக்கு, அது மிகப்பெரியது. அவருடைய அலுவலகத்தில் எல்லாரும் கூடுவோம் அப்படின்றத பற்றி இங்கே எல்லாருமே சொன்னாங்க. அப்படி ஒரு ஆலமரமாக இன்று வரையில் இருக்கக்கூடிய இடம் தான் காஜாவுடைய அலுவலகம். அவர் கன் வச்சிருக்கிறத பற்றி தனஞ்சயன் சொன்னார். இன்னொரு விஷயத்துலையும் அவர் கன்று, ரெண்டு கன்று ஒரு கையில் வச்சிருப்பார். இன்னொரு கன்று என்னன்னா பேமெண்ட். அந்த அளவு படத்து சம்மந்தப்பட்ட எல்லாருக்கும் பேமெண்ட் பண்ணுறதுலையும் கன்னான ஒரு ப்ரொடியூசர் அவர். அதையும் இங்கே குறிப்பிட்டே ஆக வேண்டும். இந்த படத்துடைய அழைப்புதழை பார்க்கும்போது இவங்க வந்து எந்த அளவுக்கு ஒரு சின்சியராக இந்த படத்தை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நம்மளால் உணர முடியுது. அந்த அழைப்புதழே அந்த அளவுக்கு நேர்த்தியாக இருக்குது. அதை வந்து பிரபு சாலமன் முதல்ல வந்து வாழ்த்து சொல்லி ஆகணும். இந்த படத்தை பார்க்கும்போது அதற்கு பின்னாலே அவருடைய உழைப்பை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. பிரபுதேவ சாலமனுக்கும் இந்த மிருகங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு ரேப்போர்ட் இருக்குது. அவர் வந்து ஒரு குட்டி சின்னப்ப தேவரும் குட்டி திரும்பவுமாவும் தான் நான் பார்க்குறேன், எம்ஏ திரும்பவுமாவும். இந்த மாதிரி மிருகங்கள்லாம் வச்சு வேலை வாங்குறது அப்படின்றது அவ்வளோ எளிதான விஷயம் இல்லை. அது அவருக்கு வந்து கைவந்த கலையாக இருக்குது. அதை வந்து மிக அழகாக கும்கி படத்தையே நிரூபிச்சிருந்தார். கும்கி படத்தில் நடிச்சிருந்த யானை இருக்குது. யானை வந்து மிருகங்களே ஒரு ராஜ மிருகம். அதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதையே சமாளித்தவர் சிங்கத்தை வந்து சர்வசாதாரணமாக சமாளிச்சிருப்பார் அப்படின்றத நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியுது. இந்த படத்தில் கதாநாயகன் நடிக்கின்ற ஸ்ரீஹரிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஸ்ரீஹரியை ஒரு குட்டி பையனாக கண்களால் பேசிய படத்துடைய படப்பிடிப்பு போது ஊட்டியில் பார்த்தேன். அதுக்கப்புறம் அடிக்கடி பார்க்கக்கூடிய வாய்ப்பு கூட எனக்கு கிடைக்கல. இப்போ பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவர் வந்து ஒரு நடிகராக வெற்றி பெறதில் ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. ஏன்னா பரம்பரை பரம்பரை விஜயகுமார் எடுத்துக்கிட்டால் எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆற்றல் உள்ள நடிகர் அப்படின்றது எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆனால் அவருடைய வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கூட வந்து யோகி பாபு இருக்கார். நிச்சயமாக அவருடைய ஒன்லைனரை போட்டு இந்த படத்தை இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஆக்கியிருப்பார் அப்படின்றதுல சந்தேகம் இல்லை. இமான் பிரபு சாலமன் காம்பினேஷனே எப்போவுமே ஒரு சக்ஸஸ்ஃபுல் காம்பினேஷன். அது வந்து இந்த படத்துலையும் நிச்சயமாக தொடரும் அப்படின்ற நம்பிக்கை நமக்கு இருக்குது. ஏன்னா இமான் வந்து ஒரு இளமை துள்ளல் மிக்க இசையமைப்பாளர். இந்த படக்குழுவுக்கும் இந்த படத்திற்கும் என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களை சொல்கிறேன். அடுத்து இந்த படத்துடைய வெற்றி விழா மேடையில் மீண்டும் பேசக்கூடிய வாய்ப்பை எனக்கு காஜா அவர்கள் தர வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
பேருக்கு thanks சொல்லணும். Thank you Imman for giving goosebump moments. காலையிலே ரொம்ப ரிஃப்ரெஷிங்காக இருந்தது உங்கள் மியூசிக்கோட ஸ்டார்ட் பண்ணது. காஜா மொய்தீன் சார் பற்றி என்ன ஞாபகம் வச்சிருக்காருன்னு தெரியல. நான் சில்லுனொரு காதலுக்கு முன்னாடி நான் அவருக்கு தான் ஒரு படம் பண்ண வேண்டியது. சாருக்கு ஞாபகம் இருக்கு. ஆக்சுவலி கேப்டன் வச்சு பண்ண வேண்டியது. எல்லாமே ஓகே. கேப்டனுக்கும் ஸ்கிரிப்ட் எல்லாம் சொல்லி கேப்டன் ரொம்ப பிடிச்ச படம், பிடிச்ச பண்ணலாம்னு நினைச்சோம். ஆனா கேப்டன் அப்ப பாலிடிக்ஸ் இறங்குற டைம். ஸோ உடனே ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண சொன்னாரு. நான் பயந்துட்டேன் உடனே ஸ்டார்ட் பண்றதுக்கு, ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் ஃபிலிம்ன்றதுனால. ஸோ அப்படிதான் எனக்கும் காஜா சார் ஒரு நல்ல பழக்கம். Prabhu Solomon sir, the most favourite director Tamil சினிமானே சொல்லலாம். ஏன்னா ஒரு modern and fresh refined discovery வந்து கொடுக்குறவர் அவர். இந்த படத்துல வந்து லயனோட விளையாண்டுருக்காரு. எனக்கே பார்க்கறதுக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருந்தது. ஏன்னா ஒரு சில லயன் எப்படி ட்ரெயின் பண்றோன்றத அவர்கிட்ட சில ஃபுட்டேஜஸ்லாம் காட்டினார் முதல்ல. எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்தது எப்படி இதை லீட் பண்றாருன்னு. நானும் இந்த படத்தை பார்க்கறது ரொம்ப ஆர்வமா இருக்கேன். அண்ட் ஸ்ரீஹரி நம்ம வீட்டு பையன், இதுல வந்து ஹீரோவா அறிமுகமானார். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சின்ன பையனா வந்து சைக்கிள்ல சுத்திட்டு இருந்ததை பார்த்துட்டு இப்போ ஸ்கிரீன்ல பார்க்கறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் ஸ்ரீஹரி. இமான் கண்டிப்பா வந்து என்னோட மோஸ்ட் ஃபேவரட் கம்போசர்னு சொல்லலாம். ஸோ இதை பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு. I'm just waiting for to have a goose moments again.
நான் இப்போ பேச வேண்டியதெல்லாம் வந்து சிவா சார் பேசிட்டு போயிட்டார். இதுக்கு மேலே பேச வேண்டிய ஒன்றுமே கிடையாது. எல்லா புகழும் இறைவனுக்குங்கிற மாதிரி எங்களுடைய முதலாளி காஜா சார் வந்து மீண்டும் வந்து சினிமாவுக்கு வந்திருக்காரு. ஸோ அவரை பொறுத்தளவுக்கு வந்து எப்பயுமே வந்து ஒரு செலக்டிவ் கதை தான் எடுப்பார். கரெக்டான கதை அம்சம் உள்ள படத்தை தான் எடுத்து கடைசி வரைக்கும் வந்து அவர் விட்டு போனாலும் வந்து கடைசி வரைக்கும் வெற்றி படமாக தான் கொடுத்து போனார். அதில் நான் வந்து அவர் கம்பெனியில் வந்து 2 படம் பண்ணேன். ஆனந்த பூங்காற்றும் சமஸ்தானம் 2 படம் கொடுத்தேன். ஸோ காஜா சாரை பொறுத்தளவுக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கை உள்ள தனித்துவம் உள்ள ஒரு ப்ரொடியூசர். அதே போல் பிரபுசாலம் சார் வந்து மிகப்பெரிய டைரக்டர்கள் வரிசையில் அவரும் நம்பர் 1 டைரக்டர். அவங்க காம்போ வந்து இப்போ வந்து சேர்ந்து வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக வரும். அது கூட இமான் இருக்கார். ஸோ இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.